அதை அவங்க சொல்லும்போது ஆக்சுவலாக நாங்கள் வரவேற்போம். உரிமை தொகை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நிறையா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கட்சி கிடையாது, ரெண்டு பேரும் வேறு வேறு கட்சிகள். அப்போ அரசு சார்ந்து எடுக்கிற சில நடவடிக்கைகளை விமர்சிக்கிறோம். விமர்சனம் வருகிற போது ஃபார்ம், கண்டென்ட், இன்டென்ட் மூணும் முக்கியம். என்ன வடிவத்தில் சொல்கிறீங்க, உங்களுடைய அந்த பேச்சின் சாராம்சம் என்ன, அதை எந்த நோக்கத்திலேருந்து சொல்கிறீங்க அப்படின்னு. சில சமயம் நோக்கம் ஒன்றா இருக்கும், நீங்கள் வார்த்தையை கரெக்டாக சூஸ் பண்ணலைன்னா அந்த நோக்கத்துக்கு எதிராக போகிறோம். இன்னொரு சமயங்களில் நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய வடிவங்கள், கோபமாக சொல்கிறது சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் நக்கலா கிண்டலா அப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. எனவே இந்த மூன்றும் இயைந்த கலை எப்போதுமே ரொம்ப முக்கியமானது. அது ஃபார்ம், கண்டென்ட், இன்டென்ட், இது மூணும் ரொம்ப முக்கியமானது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டுகள் இதை அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சின்னு பார்க்கல. எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு அது ஒரு கோபத்தில் வந்து ஒரு அவுட்பஸ்ட்.